JEEVA HISTORY பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் எழுத்தாளர், அரசியல் சமூக செயற்பாட்டாளர், பேச்சாளர் புதுமடம் ஹலீம் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் தோழர்.
இப்போ வரலாற்றில் பார்த்தீங்கன்னா பாபரை பற்றி நேர்மறையாகவும் எதிர்மறையாகவும் நிறைய விமர்சனங்கள் விவாத பொருளாயிருக்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அக்பரை பத்தி பேசியிருக்காங்க, ஷாஜகானை பத்தி நிறைய பேர் பேசியிருக்கிறாங்க, அவுரங்கசீப்பை பத்தி பயங்கர நெகட்டிவ் கமெண்ட், அவங்கெல்லாம் பயங்கரமா ஜிசியா வரி அது. ஆனா அந்த நடுவுல வந்து அக்பருக்கு அப்பாவாக இருந்த ஹுமாயூனை பற்றி பத்தி பார்த்தீங்கன்னா வரலாற்றை பேசுவதே இல்லை, நேர்மறையாகவும் இல்லை எதிர்மறையாகவும் இல்லை. கேட்டா அவர் இல்லைங்க நிறைய போர்ல ஓடி போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. பாபர் பிறந்ததே அங்க ஆப்கான் பகுதியில தான், ஒரு போர் பகுதியில தான், போர்ல இவரு ஏதோ ஒரு பகுதியில இருந்தாரு. இல்ல பாபர் அளவுக்கு வீரம் இல்லை, அக்பர் அளவுக்கு இவர் ஒன்றும் செய்யலைங்கிறாங்க. இன்னொரு புறம் அவர் கொஞ்சம் ஒரு எஸ்தட்டிக்ஸ், ஒரு அழகியல் தன்மையுடையவருங்கிற மாதிரி கலவையா வருது. ஆனா வரலாற்றில் அதிகம் உச்சரிக்கப்படாத ஒரு பேர் வந்து ஹுமாயூனா இருக்கு. பாபருக்கும் அக்பருக்கும் நடுவுல வந்து நிக்கிறாரு. என்ன எதனால எப்படி பாக்குறீங்க?
உண்மைதான் தோழர். அதாவது நீங்க சொன்ன மாதிரி பாபரை பத்தி பேசினவங்க அடுத்து அக்பரை பத்தி தான் பேசுறாங்க. ஆனால் அந்த முகலாய வரலாற்றில் மிக பிரபலமாக பேசக்கூடிய ஒரு நபர் ஹுமாயூன் தான், பேச வேண்டிய நபரும் ஹுமாயூன் தான். காரணம் என்னவென்றால் அந்த முகலாய மன்னர்களில் இரக்க குணம் அதிகமாக உடையவர் ஹுமாயூன் தான்.
Okay okay.
சகோதரத்தில் சகோதரர்களை அரவணைக்கின்ற குணம் ஹுமாயூனுக்கு இருந்தது.
ஆனா அவர் தம்பிக்கும் அவருக்குமே ஏதோ சண்டையாச்சுல்ல? ஆ ஆ
அதை தான் சொல்றேன், அவர் விட்டு கொடுக்கிற தன்மை ஹுமாயூனுக்கு இருந்தது. காரணம், ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறுல தான் முதலாம் பானிபட்டு போர் நடந்தது, நம்ம படிச்சோம்.
ஆமா ஆமா.
அது பாபருக்கும் இப்ராஹிம் லோடிக்கும் நடந்த யுத்தத்துல பாபர் வெற்றி பெற்று முகலாய பேரரசை டெல்லியில ஆரம்பிக்கிறார். அப்பொழுது ஒரு சிறிய குழுவா தான் பாபர் வந்தார். அந்த பாபருடைய அவர் பூர்வீகம் எடுத்துக்கிட்டா பாரசீகம் தான். பல்வேறு வரலாற்று ஆசிரியர்கள் பாரசீகம் தான் உறுதிப்படுத்துறாங்க. சிலர் வந்து மங்கோலியத்துடைய தொடர்பும் இருப்பதாக சொல்கிறாங்க. மங்கோலிய தொடர்பு இருக்கிறது. ஆனால் மங்கோலிய பாரசீகம் கலந்தாலும் கூட அவருடைய தாய்மொழி என்பது பாரசீகம் தான், பார்சி தான்.
முகலாயர்களுக்கு
முகலாயருடைய தாய்மொழி பார்சி தான்.
பார்சினா இங்க பார்சின்னு ஒரு இனம் இருக்கே,
பார்சி பாரசீகம் ஆமாங்க, ஈரான் தான்.
இப்ப டாட்டாலாம் கூட பார்சின்னு தானே சொல்றாங்க. அப்ப அவங்க முகலாயர்கள்லாம் ஒரே இதுதான், மொழி அடிப்புல ஒண்ணுதான்.
அந்த மொழி அடிப்படையில, அதாவது மொழி அடி மத அடிப்படையில மாறி இருக்கலாம், மொழி அடிப்படை
அப்ப பார்சி இப்ப முகலாயர்கள் காலத்துல முஸ்லீம்னு ஒரு மதம் இருந்த மாதிரி பார்சின்னு ஒரு மதம் ஈராக்ல இருக்கா?
இல்ல. பார்சி என்பது அவர்கள் இப்ப மொழி ரீதியான இனக்குழு தானே. இப்ப தமிழ்ல வந்து இல்ல, பார்சி என்பது அந்த மொழி ரீதியான ஒரு இனம்.
இல்ல மதமா இருக்கே இன்னைக்கு தனி வழக்கமா இருக்கே. ம்
அது அதுக்கப்புறம் தான் அவர்கள் வந்து இஸ்லாம் எப்ப வந்தது? எட்டாம் நூற்றாண்டுல, ஏழாம் நூற்றாண்டு, எட்டாம் நூற்றாண்டுல.
ம் இவரு கிபி ஆறாம் நூற்றாண்டுக்கு பிறகுதான் நினைக்கிறேன்.
இதெல்லாம் வந்து இவர்கள் வந்து ஆயிரத்தி பதினாறாம் நூற்றாண்டு நான் சொல்வது. நான் என்ன சொல்ல வரேன்னா, அதற்கு முன்பும் அந்த பார்சி, அதற்கு முன்னாடி இன்னும் போனீங்கன்னா ஆரிய படையெடுப்பே பார்சியிலிருந்து வந்தது தானே, மத்திய ஆசியா தானே.
ஆமா ஆமா. உச்ச கித்தானா ஏதோ ஒரு பகுதி சொல் அதான் அதான்.
மத்திய ஆசியா தானே. அந்த மத்திய ஆசியா தானே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பல்வேறு இனக்குழுக்களுடைய ஆரம்பம் பாத்தீங்கன்னா மத்திய ஆசியா தான். அது என்ன பேசணும்னா உள்ள போய் போகணும்.
ஆமா ஆமா.
ஆஹ் இப்ப இவர்களுடைய அந்த பூர்வீகம் என்பது பாரசீகம் என்று சொல்லக்கூடிய ஈரான், இங்கிருந்து வந்தவங்க தான். இங்கிருந்து வந்த ஒரு குழு தான் வந்து காபூலை வெற்றி கொள்றாங்க. காபூலை வெற்றி கொண்டு காபூலுடைய மன்னராகத்தான் பாபர் இருக்கிறார். அப்பொழுதுதான் அவருக்கு வந்து இங்க டெல்லியில அவருக்கு உண்டான ஆட்கள் வந்து இங்க டெல்லியில வந்து மிக பெரிய அளவுல மக்கள் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்ராஹிம் லோடின்ற ஒரு மன்னன் வந்து ரொம்ப கசக்கி புழிஞ்சுக்கிட்டு இருக்கான், நீ வந்து வரலான்னு சொல்லி சிவப்பு கம்பளம் விரித்ததன் காரணமாக தான் டெல்லிக்கே வர்றார். அப்பொழுது அவருக்கு என்னன்னா இந்துஸ்தானை வெற்றி கொள்ள வேண்டும். இந்துஸ்தான் என்பது டெல்லி மட்டும்தான், தென்னிந்தியாலாம் எதிர்பார்க்காதீங்க.
ம் ம்.
டெல்லி வந்துட்டாவே நீங்க இந்துஸ்தான் அப்படிதான். அப்ப இந்துஸ்தானை வெற்றி கொள்ள வேண்டும் அப்படின்னு அப்படி வந்தவர் தான் பாபர். ஆனால் நீண்ட நாட்கள் பாபர் வாழல, நாற்பத்தி ஒன்பது வயசுல இறந்து போயிட்டார். அவர் இறப்பு கூட ஒரு பெரிய சர்ச்சை தான். அவருக்கு நான்கு மனைவிகள், அதில் ஒரு ம மூன்றாவது மனைவியுடைய மகன் தான் ஹுமாயூன்.
Okay okay.
மற்ற மனைவிக்கும் மகன்கள் இருந்தாங்க, மொத்தமே நான்கு மகன்கள் அரசவைக்கு போட்டிட்டாங்க. ஆனால் பாபருக்கு ஹுமாயூன் மேலதான் ஒரு ஈர்ப்பு இருந்தது. எனக்கு அடுத்து ஹுமாயூன் தான் வர வேண்டும் என்று விரும்பினார். இவன் தான் ஒரு வீரமான மனிதனாக இருக்கிறான், இளைஞன். அப்பொழுது ஹுமாயூனுக்கு இருபத்தி ரெண்டு வயசு தான். பாபர் நாற்பத்தி ஒன்பது வயசுக்காரரு, ஒரு முதன்முறையாக ஒரு பெரிய ஆட்சியை பிடிக்கிறாரு. டெல்லி வரைக்கும் தான் ஆட்சி.
ம்.
ஆனால் ஹுமாயூன் பரந்துபட்ட ஆட்சியை நடத்தியவர். நீங்க அதை பார்க்கணும். அவருடைய அரசை பர முதல் முறையாக முகலாயருடைய அரசை டெல்லியை தாண்டி பீகார் வரைக்கும், குஜராத் வரைக்கும் கொண்டு வந்தவர் ஹுமாயூன் தான்.
பரப்பீர் ஹுமாயூன் தான். ஆ ஆ.
அதை நீங்க புரிஞ்சுக்கணும். ஆனால் ஏன் ஹுமாயூனை பத்தி பேசப்படல, அதை பார்க்கணும். பாபர் விஷம் வைத்துக் கொல்லப்பட்டதாகத்தான் பதிவு பண்றாங்க. சொல்லப்போனா இப்ராஹிம் லோடியத்தான் வீழ்த்தினார் பாபர்.
ஆமா.
அவருடைய தாயாரை கூடவே வச்சுக்கிட்டார் பாபர்.
ஓ ஓ.
வயதான தாயார் நம்ம வச்சுக்குவோம், இப்ராஹிம் லோடியை நம்ம வந்து போர்க்களத்துல வீழ்த்திட்டோம், ஆனால் இவர் அவருடைய தாயார். ஆனால் இப்ராஹிம் லோடியுடைய தாயார் தான் பாபருக்கு ஸ்லோ பாய்சன் கொடுத்ததா எழுதுறாங்க. இது ஒரு வரலாற்று பார்வை
ஒரு ஒரு செய்தி இருக்கு, அப்படி ஒரு உழவுது.
இருக்கு. இது யார் எழுதுறாங்கன்னா, இந்த ஹுமாயூனுடைய சகோதரி குல்பதன் பேகம்னு ஒரு பெண்மணி, ஹுமாயூனை விட ஒரு பத்து வயசு சின்ன பொண்ணு.
ம்
இந்த குல்பதன் பேகம் வந்து நீண்ட காலம் வாழ்ந்தவர்.
ம்
சொல்ல போனா அக்பர் நாமாவை, அதாவது பாபர் நாமாவை எழுதியவர் குல் குல்பதன் பேகம் தான்.
ம்
அதாவது தந்தையுடைய வரலாற்றை எழுதியவர் குல்பதன் பேகம் தான்.
ம்
ஹுமாயூன் நாமாவை எழுதியவர் குல்பதன் பேகம் தான்.
ம்.
பேரனாக இருந்த அக்பருடைய வரலாற்றுக்கும் ஊண்டுகோலாக இருந்தவர் குல்பதன் பேகம் தான். தொண்ணூறு ஆண்டு காலம் வாழ்ந்தவர்.
குல்பதன் பேகம், அதாவது அக்பருடைய அத்தை, ஹுமாயூனுடைய சகோதரி. இவர் தான் வந்து இந்த விஷயங்கள்லாம் சொல்லி எழுத வைக்கிறார். ஒரு கல்வியாளராக இருந்தவர் குல்பதன் பேகம். இப்ப ஹுமாயூனுடைய விஷயத்துக்கு வர, இருபத்தி ரெண்டு வயசுல ஆட்சிக்கு வந்துட்டார் ஹுமாயூன். சகோதரர்கள் யாருமே ஏத்துக்கல. பிரச்சனை என்னன்னா, சகோதரர்கள் ஹுமாயூனை தீர்த்து கட்டணும்னே தெரியாங்க. ஆனால் ஒவ்வொரு தடவையும் ஹுமாயூன் அவர்களை மன்னிக்கிறார். பாபருடைய அந்த இறுதி நாளில் பாபர் வந்து ஹுமாயூனுக்கு பேசும் பொழுது ஹுமாயூன் பாபருக்கு கொடுத்த சத்தியங்களில் முக்கியமானது முக்கியமானது சகோதரர்களை ஹுமாயூன் வந்து என் எதுவும் காயப்படுத்தி விடக்கூடாது, அவங்க எவ்வளவு மோசமாக செயல்பட்டாலும் உயிரை எடுத்து விடக்கூடாது என்று பாபர் ஹுமாயூனும் சத்தியம் வாங்கி கொண்டதால் இவர் குல்பதன் பேகம் எழுதுறார்.
ஓகே.
தந்தைக்கு கொடுத்த வாக்கை தான், அதனாலதான் இந்த கஷ்டத்து பூரா தங்கிக்கிறார் ஒவ்வொரு தடவையும். அதுவும் குறிப்பா சொல்ல போனா காம்ரான் ஒரு ஒரு சகோதரன், அதாவது ஹுமாயூனுடைய சகோதரன், இரண்டு வயது மூத்தவர், தான் ஆட்சிக்கு வரணும்னு நினைச்சவன் ஒவ்வொரு தடவையும் ஹுமாயூனை வந்து கொலை செய்வதற்கு முயற்சி பண்ணிட்டே இருக்கான்.
தம்பி கூட பிறந்த தம்பி.
கூட போற தம்பிய காப்பாற்று தப்பிக்கிறார். ஒரு சமயம் ஆத்துலயே வந்து அவனை காலி பண்ணுன்னு சொல்லி முடிவோட பண்றான். பிடிபட்டா கூட காம்ரானை மன்னிக்கிறார் ஹுமாயூன். நான் என்ன சொல்ல வரேன்னா, மற்ற எந்த மன்னர்களும் வரலாற்றில தன்னை கொலை வந்தவனை யாரா இருந்தாலும் மன்னிக்கல, மன்னிக்கிறான். ஏன்னா தந்தைக்கு கொடுத்த வாக்குறுதி. இப்படியே போய்கிட்டு இருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், இவர் வந்து டெல்லிய ஆட்சியை பிடிக்கிறாரு. ஆனா அந்த ஆட்சியை வந்து இழக்கவும் செய்கிறார். அதை நீங்க கேட்டீங்கல்ல, ஆட்சியை விட்டு ஊர் ஊரா ஓடி திரிஞ்சார்.
ஆமா, அப்படிதான்.
எப்படின்னா, அக்பருடைய காலத்துல அக்பருக்கு ஒரு முக்கியமான தளபதியாக இருந்த ஒருத்தன் ஷேர்ஷான்னு ஒருத்தன், அவனைத்தான் வந்து பீகார் பகுதியில் ஒரு ஆட்சியாளராக அனுப்புறார் பாபர், கவர்னர் மாதிரி.
கவர்னர் மாதிரி.
அந்த காலகட்டத்துல இந்த ஷேர்ஷா ஒரு பெரிய வீரன் தான், மாற்று கருத்து கிடையாது. பாபர் இருக்கிற வரைக்கும் அமைதியா இருந்தான்.
ம்.
பாபர் இறந்ததுக்கு அப்புறம் அந்த பீகார் பகுதியை ஒரு ஷேர்ஷா சூரி அப்படிங்கிற பேர்ல ஆட்சியை பிடிச்சிட்டான். நான் வந்து அவன் தனியா.
அவர் இறந்தோடனே அவன் இதாகிறான்.
அது மட்டும் இல்லாமல் ஹுமாயூனையும் டெல்லியில இருந்து விரட்டிட்டான். இதுதான் நடந்துச்சு. டெல்லியில ஆட்சியை பிடிச்சிட்டான். முகலாயர்களோட ஆட்சி தொடர்ச்சியே இல்லை. ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் இந்த நாற்பதுகளில் பதினைந்து வருடம் முகலாயர் ஆட்சியே கிடையாதுங்க. ஹுமாயூன் நாடு நாடா சுத்துறான், காடு காடா சுத்திக்கிட்டு இருக்கான். இதுல இன்னொரு பிரச்சனை, ஹுமாயூனுக்கு வந்து வாரிசு இல்லை.
ம்.
ஆரம்பத்துல மூன்று மனைவிகளுக்கும் ஃபர்ஸ்ட் மனைவிக்கு ஒரு பெண் குழந்தை தான் பிறக்குது, அக்கீகான்னு பேரு.
ஓ,
அதுக்கப்புறம் ஒரு பிறந்த ஒரு ஆண் குழந்தை இறந்து போய்விட்டது. அப்ப குழந்தை இல்லைன்னு சொன்ன உடனே இவருடைய சகோதரர்கள் எப்படியாவது ஹுமாயூனை வந்து காலி பண்ணிட்டா நம்ம ஆட்சிக்கு வந்துடலாம் அப்படின்னு ட்ரை பண்றாங்க. நான்காவதாக ஒரு பெண்ணை திருமணம் பண்றான் ஹுமாயூன். இன்னும் சொல்ல போனா ஹுமாயூனுக்கு அப்ப முப்பத்தி ரெண்டு வயசு. அவன் யாரை பார்த்து விரும்புறான்னா ஹமீதான்னு ஒரு பெண்ணை பார்த்து விரும்புறான். அந்த பெண்ணுக்கு பதினான்கு வயது.
அந்த பெண்ணை பார்த்த திருமணம் முடிக்கணும்னு நினைக்கும் பொழுது இந்த சகோதரர்கள்லாம் விடலை. உனக்கும் அவளுக்கும் வயசு வித்தியாசம், நீ ஏற்கனவே இந்த ஓபியம்ங்கிற போதைப் பொருளை பயன்படுத்துற, நாடு நாடா சுத்திக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி திருமணம் நடக்கக்கூடாது என்று நடந்த போது ஹமீதாவுடைய தந்தை இல்ல இல்ல ஹுமாயூனுக்கு கொடுக்கலாம், ஹுமாயூன் ஒரு அரசன் அப்படின்னு கொடுக்குறான்.
ம் ம்
அந்த இரண்டு பேருக்கும் பிறந்த குழந்தை தான் அக்பர். அக்பர் ஆப்கான்ல தான் வளர்றார், டெல்லியில கிடையாது. அவருடைய அந்த பன்னிரெண்டு வயது வரைக்கும் அவர் இருந்தது ஃபுல்லா வந்து காபூல்ல தான், காந்தஹார்ல தான். இன்னும் சொல்ல போனா இந்த சகோதரர் இருக்காங்க பாத்தீங்களா, ஒவ்வொரு தடவையும் பிரச்சனை. அக்பரையா கடத்திட்டு போயிட்டாங்க.
ம் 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 குழந்தையா இருக்கும்போது
யார்? இந்த காம்ரானும் அவருடைய ஆட்களும் குழந்தையா இருக்கும்போது கடத்திட்டு போயிட்டானுங்க. கடத்திட்டு போய் என்னன்னா, நாங்க இல்லைன்னா அக்பரை கொலை செஞ்சிருவோம், எனக்குள்ள அங்க கொடுத்துரு, ஆட்சியை கொடுன்னு.
கடத்தி போட சித்தப்பா
நானே சித்தப்பா. ஆனாலும் என்ன செய்யறான் ஹுமாயூன், அவரை மன்னிக்கிறான். இப்படித்தான் நடந்தது. ஒரு வழியாக இந்த ஷேர்ஷாவுடைய ஆட்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்களுடைய அவங்களுடைய பசங்கள்லாம் வந்து அவ்வளவு பெரிய வீரர்கள் இல்லைன்னு ஆனதுக்கப்புறம் இவர்களை வீழ்த்துறான் ஹுமாயூன். மீண்டும் டெல்லியை பிடிக்கிறான். ஹுமாயூனை நீங்க வீரனா யாரும் சித்தரிக்கிறது இல்லை, ஆனால் இழந்த ஆட்சியை மீட்டவன் ஹுமாயூன் தான். டெல்லியை மறுபடியும் பிடிக்கிறான். பிடித்து ரொம்ப நாள் ஆள முடியல. அந்த மூன்று நான்கு வருடம் தான் ஆட்சி பண்றான். அவனுடைய இறப்பு கூட பாத்தீங்கன்னா போர்ல இறக்கல, நூலகத்திலிருந்து இறக்கும் பொழுது மாடிப்படியில் தவறி விழுந்து இழந்தவன் தான் ஹுமாயூன்.
நூலகத்துல இருந்து இறங்கும்போது
நூலகத்திலிருந்து இறங்கும் பொழுது மாடிப்படியிலிருந்து தவறி விழுந்தவன் தான் ஹுமாயூன்.
வயத வயதாகி தானே சாகுறாரு.
வயது இல்லை அப்பொழுது, ஒரு வயது கம்மி தான், ஐம்பது அடிபட்டு செத்துறார், தலையில் அடிபட்டு.
அடி நல்லா அடிபட்டு செத்துடுறாரு. ஓ
சொல்ல போனால் பாபரும் சரி ஹுமாயூனும் சரி நீண்ட நாட்கள் வாழல.
கஞ்சா உண்மையில பயன்படுத்தினாங்களா போதைப் பொருள்?
இல்ல, அதாவது ஓபியம்ங்கிற போதை பொருளை பயன்படுத்தி இருக்கான்.
அது கஞ்சா மாதிரி தானே இந்த மாதிரி.
அது கஞ்சா மாதிரி தான். என்ன காரணம்னா ஆட்சி கிடையாது.
ஆ ஆ
பதினஞ்சு வருஷமா நாடோடியா திருறான்.
மென்டல் ஸ்ட்ரெஸ்.
மென்டல் ஸ்ட்ரெஸ், சகோதரனுடைய தொல்லை ஒரு பக்கம், இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஷேர்ஷாவுடைய ஆட்சி. ஷேர்ஷா சூரி பீகாரை, அவன் இந்த ஷேர்ஷாங்கிற மன்னனும் பெரிய ஆள் தாங்க. பாடலிபுத்திரம் என்ற நகரத்தை பாட்னான்னு மாத்தின வந்து ஷேர்ஷா தான்.
ம்
இன்னைக்கு பாட்னான்னு பேசுறோம்ல, அந்த பாடலிபுத்திரமாக இருந்த நகரத்தை பாட்னான்னு மாத்தினான். அப்படிப்பட்ட ஒரு ஆள் தான் அவன் தான் டெல்லி ஆட்சி பண்றான். என்ன பிரச்சனைனா, இந்த பாபர் வந்து இப்ராஹிம் லோடியை வீழ்த்தி பிடித்தது அவனுடைய சகோதரர்கள் வந்து பிரிஞ்சு போனாங்கல்ல, இவர்கள்லாம் ஷேர்ஷாவோடு சேர்ந்து பெரிய தொல்லை கொடுத்தாங்க ஹுமாயூனுக்கு. ஏன்னா அவங்க அப்பா தானே எங்க அப்பனை கொண்டான், என்னுடைய அண்ணனை கொண்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஹுமாயூனை ஆட்சி பண்ண விடல.
ம்
மிகப்பெரிய சூழ்ச்சி பண்ணி நெருக்கடி கொடுத்துக்கிட்டே இருக்கான், நிம்மதியா வாழ விடல. ஹுமாயூன் நிம்மதியாக வாழல.
ம் ம்
அதாவது பிட்டு பிட்டான ஆட்சி, ஒரு ஒரு பக்கம் ஆட்சி முடிச்சு ஒரு பக்கம் திருப்பி கேப் விட்டு மறுபடியும் ஒரு நான்கு வருடம் பதினஞ்சு வருடம் வனவாசம், இப்படி ஒரு ஆட்சி தான். இதனால வந்து என்ன ஆச்சுன்னா அவனுடைய மனம் ரொம்ப பாதிக்கப்பட்டது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் சகோதரர்கள், இந்த காம்ரான் செஞ்ச பிரச்சனை, இந்த சகோதரி எழுதுற விஷயம் தான்.
ஹுமாயூனை இல்லாமல் வேறொரு மன்னனாக இருந்தால் இந்த சகோதரர்களை வந்து கழுவேற்றிருப்பான்.
ம்.
ஆனால் மன்னிச்சுக்கிட்டே இருந்தான். இறுதியாக கூட இந்த காம்ரான்ங்கிறவ வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு சகோதரனுடைய மனைவியை வந்து கைப்பற்றி கொண்டு போயிட்டான். எப்படி அக்பரை கைப்பற்றின மாதிரி. ஏன்னா அவன் வந்து ஹுமாயூனுக்கு ஆதரவு தெரிவிக்கிறான்னு சொல்லிட்டு பிடிச்சிட்டு வந்துட்டாங்க. ஹுமாயூனுடைய அரசவையில் நிப்பாட்டி வச்சுட்டாங்க. இனி காம்ரானை மன்னிக்க கூடாது. எல்லாரும் இருக்காங்க, அதாவது பாபருடைய மனைவிகள் இருக்காங்க, ஹுமாயூனுடைய சித்தப்பா பெரியப்பா மக்கள் இருக்காங்க. அரசபையில காம்ரான் நிறுத்தப்பட்டிருக்கிறான். இனி வந்து இவனை மன்னிக்க கூடாது. அப்பொழுதும் ஹுமாயூன் கேட்கிறான், அவன் நம்ம சகோதரன், தந்தை பாபருக்கு நாம் வாக்குறுதி கொடுத்திருக்கிறோம், இந்த தடவையும் மன்னிச்சா என்னன்னு. இல்ல முடியாது சொன்னதுக்கு அப்புறம் நான் என்ன செய்ய வேண்டும் என்று நீ நினைக்கிறீர்களோ அதை சொல்லுங்கன்னு சொல்றான். இவனை வந்து தலை துண்டித்து கழுவேற்ற வேண்டும் சொல்லும் பொழுது எல்லாரும் எழுதி கொடுங்கன்னு சொல்றான்.
ம்.
ஏனென்றால் நான் எடுத்த முடிவல்ல, எழுதி கொடுங்க.
நீங்க எல்லாரும் சேர்ந்து எடுத்த முடிவு.
இது இது வந்து ஹுமாயூன் நாமாவில் என்னுடைய சகோதரி பதிவு பண்றாங்க. தன்னுடைய சகோதரன் காம்ரானுக்கு என்ன தண்டனை கொடுக்க வேண்டும் என்று உறவினர்களாகிய நீங்கள் எழுதி கொடுங்கள், நான் என் தந்தைக்கு நான் வாக்குறுதி கொடுத்து மீற போறதில்லை, எழுதி கொடுக்குறாங்க. இறுதியாக குறைந்தபட்ச தண்டனை கொடுக்குறான். இரண்டு கண்களை மட்டும் குருடாக்கி நாடு கடத்துன்னு.
ம்.
அவனை இரண்டு கண்களை குருடாக்கி காம்ரானை நாடு கடத்துறாங்க. அவனுடைய மனைவி குழந்தைகளை நீங்க யாரும் தொடக்கூடாது, அவர்களையும் நீ பத்திரமாக கொண்டு விட்டான். இப்ப இப்படிப்பட்ட ஒருத்தன் தான் ஹுமாயூன். ஆனா அவன் கேரக்டர் என்ன செய்யறாங்கன்னா, அவன் வந்து அரச, அதாவது அந்த உள்ளுக்குள்ளேயே கிடந்தான், பெண் மோகத்துல கிடந்தான், அவன் நாட்டை ஒழுங்கா பார்க்கல, பாபர் கொடுத்த ஆட்சியை வந்து சரியா செய்யல. ஆனால் அப்படிப்பட்டவன் தான் அக்பரை வளர்த்தான். இன்னொரு முக்கியமான முடிவை வந்து ஹுமாயூன் எடுத்தான். என்ன முடிவென்றால், தனக்கு எப்பொழுது வேண்டுமானாலும் சாவு வந்துடும், ஏன்னா இருக்கிற சூழ்ச்சி எப்படி, அக்பரை காப்பாற்ற வேண்டும்.
ம்.
ஏன்னா அக்பர் ஒருத்தர் தான் வாரிசு, சின்ன பையன், பன்னெண்டு வயசு. அக்பருடைய உறவினன் ஒருத்தர் தான், பைரம் கான் ஒருத்தன்.
ம்.
முக்கியமான முடிவு. அந்த பைரம் கான் குஜராத்ல இருந்து வர்றான், மிகப்பெரிய வீரன், சுத்த வீரன். அவனை கூட்டிட்டு வந்து இனிமேல் அக்பருக்கு கார்டியன் பைரம் கான் தான் டிக்ளேர் பண்றான்.
ம்.
பைரம் கான் எனக்கு அப்புறம் என்ன முடிவு எடுத்தாலும் அது அக்பருக்கு நலன் சார்ந்த முடிவு தான் சொல்றான். இந்த முடிவு முக்கியமா ஹுமாயூன் எடுத்தது.
ம்.
ஏனென்றால் தான் என்னைக்கு வேணாலும் மரணிச்சிருவாங்க சூழல் இருக்கணும்னு. அது எப்பொழுது எடுக்கிறான்னா, டெல்லி ஆட்சி பிடிக்கிறதுக்கு முன்னாடி எடுத்துட்டான்.
ம்.
அக்பருக்கு ஒரு நான்கு ஐந்து வயது எப்பொழுது இந்த காம்ரான் வந்து அக்பரை கடத்திட்டு போனான் பாருங்க, அப்பொழுதே இந்த எடுத்த முடிவு.
ம்.
அதுக்கப்புறம் பைரம் கானுடைய கண்ட்ரோல்ல வந்த அப்புறம் அக்பருடைய உயிர் பிரச்சனை இல்லை, அவனை கடத்த முடியல.
ம்.
முழுக்க பைரம் கானுடைய படை வீரர்களும் பைரம் கானும் அக்பரை காத்துக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா அடுத்த ஆட்சியாளர் இவர் தான் அப்படிங்கிறது அடையாளம் போயினா வேற யாரும் வாரிசு இல்லை. இந்த சகோதரர்களும் சகோதர பிள்ளைகளும் எப்ப வேணாலும் அக்பரை கொன்றுவாங்க அப்படிங்கிற பயம், அச்சம் இருந்துகிட்டே இருந்துச்சு. என்னன்னா ஹுமாயூன் ஒரு நிம்மதியா சாப்பிடல.
ஒரு நிம்மதியா தூங்க முடியல, நிம்மதியான ஆட்சி செய்ய முடியல. சொல்ல போனா நிம்மதியான ஆட்சி கூட அந்த கடைசி நான்கு வருடங்கள் டெல்லியை மீண்டும் பிடிச்சதுக்கு அப்புறம் இருந்தது.
ம்
அதனாலதான் அந்த நூலகத்தில் தன்னுடைய காலத்தை அவன் அவன் வந்து செலவழிக்கும் பொழுதுதான் அதுல தவறி விழுந்ததான் இறந்து போனான். அது ஒரு பக்கம்.
ம்
அது கூட சொல்றாங்க அவன் வந்து கஞ்சா போட்டு தான் ஓபியம் போட்டு வரும்போது படியில கண்ணு தடுமாறி விழுந்தா விழுந்து விட்டான்னு சொல்றாங்க. ஆனா அவன் சகோதரி அதை மறுக்கிறாங்க.
ம் இல்லைங்கிறாங்க. அந்த காலத்துல மன்னர்கள் இந்த மாதிரி ஓபியம்லாம் பயன்படுத்தினாங்க.
இல்ல குல் அந்த அந்த கால மன்னர்கள் குறிப்பா சொல்ல போனா இந்த ஓபியம்ங்கிற விஷயம் வந்து அதிகமாக பயிரிடப்படுவது ஆப்கான்ல தான்.
இவருக்கு முன்னாடியே பயன்படுத்தியிருக்காங்களா? ஓகே ஓகே.
இன்னைக்கும் இன்னைக்கும் பாருங்க, அந்த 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 கிளைமேட்டு, அந்த குளிர் பிரதேசம், அந்த பகுதியில தான் ஓபியம் அதிகமாக வளர்கிறது.
ஓ, ஆப்கான்ல தான் அந்த கஞ்சா அதிகம் கிடைக்குது, ஓபியம்.
இன்னைக்கும் ஓபியம் ஆப்கானிலிருந்து இந்திய இந்தியாவுக்குள்ள வந்து இலங்கை, இந்தோனேஷியா வழியாக போறதா சொல்றாங்க. தமிழ்நாட்டில் அந்த நடமாட்டம் இருக்கிறதெல்லாம் அவன் சொல்லும்போது இப்படித்தான் போகுது. அது ஒரு வழித்தடம் ஒண்ணு. அந்த ஓபியத்துக்கான கிராக்கிங் வந்து அப்பொழுதே இருந்தது. சொல்லப்போனால் பல்வேறு மன்னர்களுக்கு ஓபியம் அங்கிருந்து சப்ளை ஆயிருக்கு அப்போதே. அப்ப அந்த ஓபியத்தை பயன்படுத்தக்கூடியவனாக ஹுமாயூன் இருந்தான்.
ம்
எல்லா மன்னர்களும் பயன்படுத்தினாங்க. அதை தவிர வேற ஒன்றும் அவன் பெருசா அனுபவிக்கல. அக்பரை கட்டி காக்கணும்னு ஒரு சிந்தனை மட்டும்தான். ஆனாலும் அவன் அக்பருடைய பன்னிரெண்டு வயதுக்கு முன்னாடியே இறந்து போயிட்டான். இதுதான் அவனுடைய வரலாறு.
ம் ம்
இதுக்கடையில இந்த குல்பதன் பேகம் என்ன சொல்றாங்கன்னா, ஹுமாயூனுடைய நல்ல குணங்களை நான் எந்த சகோதரனும் பார்க்கல.
ம்
என்னன்னா எதிரி நாட்டுடைய எந்த பெண்களையும் அவன் வந்து தவறா பயன்படுத்தல. முக்கியமா அந்த காலகட்டத்திலாம் ஒரு படை எடுத்தாங்கன்னு வைங்களேன், மனைவி பிள்ளைகளை தான் கூட்டுருவான் வச்சுக்குவான்.
போனோடனே மனைவிகள், மகள் எல்லாரையும் இவன் பயன்படுத்திக்குவான் அடிமை மாதிரி.
அதை அவன் செய்யல. இரண்டாவது, பாபருடைய மனைவிகள், பாபருக்கு நிறைய மனைவிகள் இருந்தாங்க. அவங்க குழந்தைகளை சரியாக கவனிக்க வேண்டும் என்று ஒரு உத்தரவு போட்டு அதை பராமரித்தான். முக்கியமா இப்ப சகோதரியாக இருக்கின்ற குல்பதன், குல்பதன் சொந்த அம்மா, குல்பதனுடைய தாயாரும் ஹுமாயூனுடைய அம்மா ஒண்ணு கிடையாது.
கிடையாது, சித்தி சித்தி மக அந்த மாதிரி தான்.
ஆனாலும் குல்பதனுக்கு முக்கியத்துவம் கொடுத்தான்,
ம்
பெரிய முக்கியத்துவம், ஒரு அரச மாதா மாதிரி ஒரு முக்கியத்துவம் கொடுத்தான். இப்ப எப்படி இங்க நம்ம சோழர்ல குந்தவை தேவி மாதிரி குல்பதன் பேகம் இருந்தாங்க.
ம்
அவர்கள்தான் இந்த அபு ஃபசல்னு ஒரு எழுத்தாளர் இருந்தார். அக்பர் அவையை அலங்கரித்த அபு ஃபசல். சொல்லப்போனா அவர் பாபர் காலத்திலிருந்தே வர்றார். அவர்தான் பாபர் நாமாவை எழுதினாலும் சொன்ன செய்தி ஃபுல்லா அந்த குல்பதன் பேகம் கொடுத்த செய்தி தான்.
கண்டிப்பா.
குல்பதன் பேகம் தான் ஒண்ணுன்னா சொல்றாங்க, அது அபு ஃபசல் பதிவு பண்றார். ஹுமாயூனை பத்தி பல்வேறு செய்திகளை குல்பதன் பேகம் தான் சொல்றாங்க.
ம் ம்
ஹுமாயூன் நாமாவை அபுல் ஃபசல் பதிவு பண்றார் பாரசீக மொழியில. அக்பரை பற்றி மட்டும்தான் அபு ஃபசல் சுயமாக எழுதுறார்.
ம்
அப்படிப்பட்ட ஒரு இது. இரண்டாவது விஷயம் என்னன்னா, எவ்வளவு நெருக்கடி கொடுத்தாலும் கூட இப்ப வந்து இந்த சகோதரன் வந்து யாரு, இந்த காம்ரான், காம்ரான் இவ்வளவு மோசமான பிரச்சனையை கொடுக்குறான் யாருக்குன்னு ஹுமாயூனுக்கு. ஆனால் காம்ரானுடைய குழந்தைகளை பாதுகாக்க வேண்டும், அவருடைய மனைவி குழந்தைகளுக்கு எந்த தொந்தரவும் செய்யக்கூடாதுன்னு உத்தரவு போட்டான் ஹுமாயூன். அதை அவன் தான் பண்றான், இவங்களுக்கு சம்பந்தம் இல்லை. இதெல்லாம் வந்து ஒரு பரந்துபட்ட பார்வை, ஒரு ஒரு நேர்மை, தந்தைக்கு கொடுத்த வாக்குறுதி, இதை பார்க்கணும். இரண்டாவது, இந்த முகலாய சாம்ராஜ்யத்தை விரிவுபடுத்திய முதல் மன்னன் ஹுமாயூன் தான். நீங்க பாபர் வந்து ஆயிரத்தி ஐநூறு பா பாபர் வந்து வந்து ஆட்சியை பொறுத்து போனாரு.
டெல்லி தான், டெல்லி தான்
ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஆறுல அக்பர் வந்து ஆட்சிக்கு வரும்போது பன்னெண்டு வயசுங்க, அதெல்லாம் கரெக்டு தான். ஆனால் அந்த ஆட்சி வந்து அக்பர் வந்து உட்காரும் பொழுது ஒரு சாம்ராஜ்யமாக இருந்தது.
அந்த பிளாட்ஃபார்ம். ம் இவர் ஒன்றும் பிடிக்கல, ஒரு சாம்ராஜ்யமா இருந்தது.
பிடிக்கல உங்களுக்கு. அவர் செஞ்சது வந்து பைரம் கான் வந்து அந்த ஹெமுவை வெற்றி பெற்று டெல்லியை மீண்டும் உறுதிப்படுத்திக்கிட்டார் பானிபட்டு போர்ல. ஆப்கான் பகுதி, டெல்லி, பீகார், குஜராத், இந்த ஜார்க்கண்ட் வரைக்கும் ஹுமாயூன் காலத்துல விரிவுபடுத்தப்பட்டிருக்கு. அப்ப கிட்டத்தட்ட வட இந்தியாவில பெரும்பகுதி ஹுமாயூன் காலத்தில் விரிவுபடுத்தப்பட்டு விட்டது. சட்டத்திட்டங்களை வந்து உறுதிப்படுத்திட்டார், நிர்வாக சட்டங்களை கொண்டு வந்துட்டார். அது அக்பருக்கு எளிதாக இருந்தது பின்னாடி ஆட்சி பண்ணுவதற்கு. பைரம் கான் வந்து கூட இருந்தாலும் கூட அக்பர் சின்ன பையன், அது எளிதாக இருந்ததுக்கு காரணம் ஹுமாயூன் செய்த செட்டப் தான். அதனால ஹுமாயூனை வந்து வரலாற்று ஆசிரியர்கள் வந்து ஒரு கொச்சைப்படுத்துற மாதிரி எழுதிட்டாங்க. அவர் ஆட்சியை விட்டுட்டாரு, பெண்கள்ல வீக்கு, ஆட்சியை கொடுத்துட்டு பதினஞ்சு வருஷம் பைத்தியமா சுத்தி திரிஞ்சான், டெல்லி பக்கம் வந்து திருப்பி நாலு வருஷம் தான் ஆட்சி செய்ய முடிஞ்சது, சகோதரர்களோட வந்து நியாயமா எவன் நல்லவன் கெட்டவன் தெரியல, ஷேர்ஷாவிடம் தோற்று போய்விட்டான். இப்படி அவனுடைய அவனுடைய நெகட்டிவ் பக்கத்தை மட்டும்தான் பதிவு பண்ணாங்க வரலாற்றுல. அவனுடைய பாசிட்டிவான பக்கங்களை பதிவு பண்ணியவர் இவருடைய சகோதரி தான், குல்பதன் பேகம் தான். அதுதான் முக்கியமானது.
ஹிமாயூன் என்ற மன்னரை பற்றி அதிகம் அறியப்படாமல் இருந்தது. பொதுவாக முகலாய மன்னர்களுக்கான குணம், அண்ணன் தம்பியோட சண்டை போட்டுக்குவாங்க, வாரிசு உரிமைக்காக, இதான முகலாய மன்னர்களை பற்றி ஒரு பிம்பம் அப்படிதானே இது பண்றாங்க. அது உண்மையா இருக்கலாம். அப்புறம் இவர்கள் இந்த வரலாற்று ஆசிரியர்களும் மிகைப்படுத்தின்னு சொல்லுவாங்களே, முகலாய மன்னர்கள் யாருப்பா இதா இருந்தா அவன் கொள்ளையடிக்கிறது, அவங்களுக்குள்ளேயே அடிச்சுக்கிறதுங்கிற மாதிரி அந்த மாதிரியான விஷயங்கள். இதில் ஹிமாயூன் எந்த அளவுக்கு தனித்துவமாக வேறுபடுகிறார், அவர் எப்படி புரிஞ்சுக்கணும், வரலாற்றின் உள்ளதை உள்ளபடியே எப்படி பார்க்கணுங்கிறத ரொம்ப விரிவாக நம்ம மக்களுக்கு எடுத்து வச்சிங்க. நன்றி.